ரெண்டு கிலோ சும்மா தாரேன்.
ரெண்டு கிலோ சும்மா போறீங்களா?
ஆ வாங்க, பேக்கெட் அடிங்க எல்லாம்.
விளங்கல.
அண்ணா கண்டது பேசினது ரொம்ப நன்றி.
ஏ கடவுளே, அப்படியெல்லாம் இல்லை. இது என்னது?
முதல் வாட்டி இப்போதான் கண்டிக்கும்.
ஆ வாங்க, அப்படி வாங்க, சுற்றி வாங்க. வருகின்றவர்கள்லாம் வந்து அப்படியே நின்றுதாங்க நாங்கள் பேசி கொண்டிருக்கும் போது. இல்லை, அந்த கால் பாதம் வந்து இதெல்லாம் வந்து நிறைய பேர் நீங்கள் நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னான்னு தெரியல. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைச்சா கண்டிப்பாக இதெல்லாம் வந்து மிஸ் பண்ணிடாங்க. வாய்ப்பு கிடைக்கிறப்போ வந்து பாருங்க.
பார்வதி தாயார் சிவன் எல்லாம் சேர்ந்து எல்லாம் வந்து அவங்க அப்பா எல்லாம் சேர்ந்து இதுதான் அவரோட அம்மி.
ஆ ஆ இப்போ என்னென்னா அந்த புதையல்கள், அந்த தங்க ஆபரணங்கள் அவங்களுக்கு இதெல்லாம் வந்து இப்போ வெளிப்படையாக சொல்கிறல்ல. இப்போ நமக்கு
கையில் வைக்கிறதில்ல, அவர்கிட்ட வாங்கி இருக்கட்டும். ஒரு இடத்துல ஒரு இடத்துல.
என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு. எம்என்எஃப்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைய நாம் எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா செல்ல கதிர்காமம் மாணிக்க பிள்ளையார் ஆலயத்திற்கு முன்பாக தான் நின்று கொண்டிருக்கிறோம். நிறைய பேருக்கு பார்க்கும்போது விளங்கியிருக்கும் பின்பக்க அந்த வியூவை. அப்போ நாங்கள் ஆலயத்தினுடைய கடமை எல்லாமே வந்து முடிச்சுட்டு இப்போ நாங்கள் இந்த வீடியோ நம்முடைய உறவுகளுக்காக எடுத்து கொண்டிருக்கேன். இப்போ நாங்கள் இந்த செல்ல கதிர்காமத்திற்கு உள்ளே போகிற அந்த என்ட்ரன்ஸ்லாம் இப்போ நின்று கொண்டிருக்கின்றேன். அப்போ அப்படியே போகலாம். இப்போ நாங்கள் கங்கையில வந்து நாங்கள் நீராடணும். நாங்கள் பத்து நாள் நாங்கள் யாத்திரையை முடிச்சுட்டு கதிர்காமத்துக்கு போயிட்டு அங்கே வந்து முருகன் ஆலயத்திற்குள்ளே போகாமல் பிள்ளையார் ஆலயத்துக்குள்ளே தான் வரணும் அப்படின்றதுக்காக வேண்டி இங்கே வந்து கங்கையில் வந்து நீராடிட்டு பொங்கல் பொங்கி இப்போ நாங்கள் ஆலயத்துக்குள்ளே போய் வழிபட்டுட்டு வந்துட்டோம். அப்படியே சுற்றி பார்த்துட்டு வருவோம் வாங்க. இதெல்லாம் வந்து போகிறேன். அப்போ இப்போ வந்து பிள்ளையாருக்குரிய அந்த பூஜையெல்லாம் வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. பூஜையிலையும் வந்து நாங்கள் கலந்து கொண்டு கொஞ்ச நேரம் நின்று நாங்கள் நின்று தான் அப்படியே வந்தேன். அதோட என்னென்னு சொன்னால் இந்த ஆலயத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வந்து நிறைய அந்த பூசை பட்டியெல்லாம் வந்து இங்கே வந்து விற்பனை செய்து கொண்டிருக்காங்க. அந்த பூசை பட்டியல் வந்து எவ்வளவுக்கு கொடுக்காங்கன்றதை நம்ம கேட்டு தெரிஞ்சு கொள்கின்றோம். இப்போ பூசை பட்டி எவ்வளவு?
எதுமா இது அதான் ஐநூறுரூவா தானே.
இது இது மேலே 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 ஆயிரத்தி ஐநூறு.
இது ஆயிரம் ரூபா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, அது ஆயிரத்தி ஐநூறுரூவா.
அது பாருங்க, இந்த பூசைப்பட்டியல் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு. இது ஆ இது ரெண்டாயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரம். ஆ இது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு, இது வந்து ஆயிரத்தி ஐநூறு, இந்த பட்டி வந்து ஆயிரம், இது வந்து ஐநூறு. அந்த ஒவ்வொரு பூசைப்பட்டிகளை வந்து அருணாசி, அடுத்து ஒரேஞ்ச், அடுத்தது மாம்பழம், வாழைப்பழம், ஒரு சின்ன மாலை அப்படி வச்சிருக்காங்க. இதில் வந்து இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இதில் ஆப்பிள் பழம், இளநீர் அப்படி எல்லாம் வச்சிருக்கின்றாங்க மாலையெல்லாம். அப்போ அந்த விலைக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு பூசைப்பட்டியும் கொஞ்சம் பெருசாக இருக்குது. சரி, நாங்கள் போயிட்டு வாரோமே, சரியா? ஓகே. அப்போ நமக்கு வந்து ஆலயத்துக்குள்ளே போகலாம். இந்த பக்கமாக வந்து கங்கையில் வந்து நீராடி கொண்டிருக்காங்க. இப்போ செல்ல கதிர்காமத்துக்கு நம்ம வார என்ட்ரன்ஸ் அந்த இப்படி வார பக்கமே வந்து வலது பக்கமாக வந்து கங்கையில் வந்து நீராடுவாங்க. அப்போ நம்ம அங்கே வந்து நிறைய பேர் குளிச்சு கொண்டிருக்கிறதால அந்த பக்கமாக போய் நம்ம வீடியோ எடுத்து காட்ட தேவையில்லை. அப்போ உள்ளே போகலாம். பிள்ளையாருக்குரிய பூஜை நிகழ்வு எல்லாம் வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. அதோட இந்த ஓரத்தால் நம்ம ஒரு கொஞ்சம் தூரம், அதாவது ஒரு இருநூறு முந்நூறு மீட்டர் நடந்து போனமாக இருந்தால் வள்ளியம்மன் குகை அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. கண்டிப்பா வந்து அந்த இடத்தையும் போய் நான் காட்டிக்கொள்வேன். அங்கேயும் போகலாம். நாம நாம வந்து இந்த செல்ல கதிர்காமம் பிள்ளையார் ஆலயத்துக்கு முன்பாக ஆஹ் ஒரு படிக்கட்டுமா இருக்குது. இந்த படியில ஏறி மேலே நிக்கலாம். மேலே நின்று அந்த வியூ வந்து உங்களுக்காக நான் காட்டிக்கொள்கின்றேன். நான் மேலே நின்று பார்க்கும்போது எல்லாத்தையும் அப்படியே ஒரே தடவையில பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லை விகாரைக்கு போகக்கூடிய மாதிரி ஒரு வழி. அப்போ நம்ம அந்த விகாரைக்குள்ள போகாம இந்த பக்கமா ஒரு மேட்டு நிலத்துல நின்று நம்முடைய செல்ல கதிர்காமம் எப்படி இருக்கின்ற அந்த வியூ வந்து பார்த்து கொள்ளலாம். என்று சொன்னா மேலே நின்று பார்க்கும்போது எல்லாத்தையும் பா ஒரே தடவையில பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படியே போவாங்க. இந்த முன்பக்கம் அந்த செல்ல கதிர்காமத்துக்கு முன்னுக்கு வந்து விகாரை, விகாரையிலையும் வந்து பூஜை நடக்குன்னு நினைக்கிறேன். நாம ஒரு வருடத்திற்கு முன்னாடியும் ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போட்டிருந்தோம். போனது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கதிர்காமத்துக்கு வரும்போது. அப்போ இந்த இடத்த நின்று தான் அந்த இன்ட்ரோடக்ஷன் வீடியோ நாம எடுத்து நாம இப்போ வந்து அங்கேருந்து எடுத்துட்டு இந்த ஓரத்தில் அப்படியே வந்து நாம வந்திருந்தா செல்ல கதிர்காமம் பிள்ளையார் ஆலயத்திற்கு முன்பாக தான் இந்த நின்று கொண்டிருக்கோம். கொஞ்சம் பாருங்க, இங்கிருந்து பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகா இருக்குண்டு. அந்த பக்கமாக அந்த கங்கை நதி வந்து ஓடிக்கொண்டே இருக்குது. இந்த பக்கமாக ஆலயம், இந்த பக்கமாக பக்தர்கள் வந்து கொண்டிருக்காங்க. இந்த ஓரமாக வந்து நிறைய கடைகள் எல்லாம் இருக்குது.
அதோட முக்கியமான ஒரு விடயம், சென்ற வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து நான் ஒரு மாலை ஒன்று வாங்கி போட்டிருந்தேன். இதெல்லாம் வந்து இப்போ வெளிப்படையாக சொல்கிறதில்ல, இப்போ நமக்குள்ள பர்சனாக இருக்கிற விடயங்கள் அப்படி நம்முடைய உறவுகள் தானே எல்லாம்ன்றதுக்காக நான் இப்போ சொல்லிக் கொள்கின்றேன். இது வந்து செல்ல கதிர்காமம் இந்த பிள்ளையார் ஆலயத்தில் வந்து சென்ற வருடம் வாங்கி போட்ட மாலை இது. நேற்று கடனாக அப்படியே வாங்கி போட்டது. அப்போ நம்முடைய உறவுகளுக்கு நண்பர்களுக்கெல்லாம் வாங்கி கொண்டு கொடுத்துருந்த ஒரு ஞாபகார்த்தமாக இங்கே வரும்போது அப்போ இந்த மாலையை வந்து இப்போ குளிச்சாச்சு. இப்போ இந்த தரம் வந்து இப்போ இதை வந்து கங்கையில் விட்டுது. சரி, திரும்ப ஒரு மாலை ஒன்றை வாங்கி சாமியை வந்து கும்பிட்டு இப்போ இந்த இடத்துல வந்து போடணும். நிறைய பேர் இந்த மாலை கூட நான் வீடியோலாம் போடும்போது நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கீங்க, தங்க மாலையா எத்தனை பவுன், நீங்கள் ஹெல்ப் பண்ண போகிறது கொடுக்கலாமே அப்படின்ற மாதிரி எல்லாம். இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ அந்த சூழ்நிலை வந்ததால் சொல்லிக்கொள்கின்றேன். சரி, ஓகே, இப்போ நம்ம கீழே போகலாம். பார்க்கும்போது உங்களுக்கு விளங்கும் அந்த வள்ளியம்மன் குகைக்கு போகிறதுக்கான அந்த வழி வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ஓரத்தால் தான் போகிறேன். நான் அந்த ஓரத்தால் அப்படியே போயிட்டு அதால் அப்படியே போகிறேன். ஆனால் இப்போ வந்து அந்த வேலைப்பழுக்கள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. இப்போ எதால் போகிறேன்னு தெரியலை சரியா. பார்ப்போம், கீழே விசாரிச்சுட்டு கண்டிப்பாக வந்து அந்த இடத்தை நாம போய்க்கொள்ளணும். இப்போ பிகாரைக்குள்ளால மேலே ஏறி அந்த பக்கமாக இறங்கி போகலாமான்றது எனக்கு தெரியலை. ஆனால் நாங்கள் போன வருடம் போகும்போது அந்த பக்கமாக தான் போனாங்க. இப்போ அந்த பக்கம் அந்த கான் வேலைகள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. சரி, அப்ப கீழே வாங்க, அப்படியே போகலாம். இந்த பக்கம் பாருங்க, அந்த தீபங்கள் எல்லாம் ஏற்றி வழிபட்டு கொண்டிருக்காங்க. பிள்ளையாருக்காக வேண்டி அந்த சிதறு தேங்காய் எல்லாம் வந்து உடைச்சு கொண்டிருக்காங்க. சரி, அப்படியே போவோம் நாம.
ගන්න පනහයි. යසුරු ඉන්න. පහනක් ගන්න පනහයි.
அப்படியே வாங்க, இந்த ஆலயத்துக்குள்ளால அப்படியே போயிட்டு அந்த பக்கமா ஒரு வழி இருக்குது, இறங்கிட்டு அப்படியே அங்கால போகலாம். அந்த பக்கம் பஜனை படிக்கிறதுக்காக வேண்டி ரெடியாகி கொண்டிருக்காங்க நம்முடைய பக்த அடியார்கள். இந்த பக்கம் பாருங்க, அந்த கங்கை வந்து இந்த பக்கமாக வந்து கொண்டே இருக்குது. இப்போ நம்ம ஆலயத்துக்கு பின்பக்கமாக அப்படியே போய் கொண்டிருக்கோம். நான் இப்போ முழுமையாகவே சுற்றி பார்த்துட்டோம். இப்போ நம்மளுடைய உறவுகள் எல்லாரும், நம்முடைய பக்த அடியார்கள் எல்லாருமே வந்து கங்கையில நீராடிட்டு பிள்ளையாருக்காக வேண்டி பொங்குற இடம் வந்து இந்த இடம் தான், இந்த பக்கம் தான் பொங்கிட்டு பிள்ளையாருக்காக வேண்டி அந்த கொண்டு படைப்பாங்க. இதெல்லாமே வந்து நாங்கள் முடிச்சிட்டோம். இப்போ முடிச்சதுக்கு பிறகு கண்டிப்பாக வந்து போகும்போது செல்ல கதிர்காமத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த வியூவையும் வந்து காட்டிக்கொள்வோம். அங்கே இருக்கக்கூடிய கடைகள், அங்கே வரக்கூடிய நபர்கள் எல்லாத்தையும் வந்து காட்டிக்கொள்கின்றோம்.
நாங்கள் வந்து வள்ளியம்மன் குகையை பார்க்குறதுக்காக வேண்டி போக போகிறோம். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் இந்த செல்ல கதிர்காமம் மாணிக்க பிள்ளையார் இந்த ஆலயத்திற்கு பக்கத்தில் வரக்கூடிய அந்த மேலே இருந்த ஒரு வியூ ஒன்று காட்டியிருந்தேன். இதெல்லாம் போகணுமெண்டு இப்போ இந்த இடத்துல நிற்கின்றோம். அங்கேயும் வந்து பார்த்துட்டிங்கன்னா நிறைய சிங்கள மக்கள்லாம் வருவாங்க. இந்த வழி வந்து இப்போ இப்போதைக்கு அவங்க புனரமைச்சு கொண்டிருக்காங்க. கொஞ்சம் சிரமத்துக்கு மத்தியில அதில் நம்ம ஓரத்தில் போகணும். இந்த பக்கத்தில் பாருங்க, இந்த கான் வேலைகள்லாம் வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. இப்போ நிறைய பேர் வந்து இன்றைய தருணம் நான் அவதானிச்சதில் வந்து யாருமே இந்த வழியால் போகல. அதால் போகணுமா? ஆ என்னடா அந்த வேலை செய்யக்கூடிய அவரது ரெண்டு மூணு தம்பியாக நின்று இந்த வழியால் போட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த வழியெல்லாம் போகணும் போல மேலால் சுற்றி. முதல் வந்து போகிற வழி வந்து இந்த வழி தான். எதால போகணும் ப்ரோ?
இந்த இருக்கு இந்த இந்த கணிப்போம் இந்த இருக்கு இந்த கம்பியோட அப்படி உள்ளு.
ஆ அப்படி உள்ள போனால் சரி, ஓகே, thank you. நாங்கள் போய்கொண்டிருக்கிற வழியெல்லாம் பாருங்க. இந்த ஒரு மாதிரி தெரியுது பத்தைகள், அடுத்தது கொஞ்சம் கரடு முரடான பாதைகள் தான். இதால் போயிட்டு தான் அங்கே போகணும். ஆனால் இன்றைய தருணம் நான் அவதானிச்சதில் இங்கே செல்ல கதிர்காம மாணிக்கப்புள்ளி ஆலயத்திற்கு வருகின்ற நம்முடைய பக்தர்கள் நிறைய பேர் வந்து வள்ளியம்மன் கோயிலுக்கு போகலை. காரணம் என்னன்னு தெரியல. ஆனால் முதலூர் வரும்போது நிறைய மக்கள் போனவங்க. சரி, முதல்ல அப்படியே போவோம். நாங்கள் வந்து வள்ளியம்மன் குகைக்கிட்ட வந்துட்டோம். இந்த வள்ளியம்மன் குகைக்கு போகிறதுக்கு இடையில ஒரு சின்ன மலை ஒன்று இருக்குது. இந்த மலையால் ஏறித்தான் போகணும். அந்தளவு பெரிய மலைலாம் இல்லை, நான் உங்களுக்கு பார்க்கும்போது விளங்கும். இடையிலையும் வந்து சின்ன சின்ன அந்த பெட்டி கடையெல்லாம் வந்து இருக்குது. அந்த மாலைகள், தாமனக மாலைகள், அடுத்து வேறு வேறு பொருட்கள்லாம் வந்து விட்டு கொண்டிருக்காங்க. இந்த இந்த இடத்தையும் அந்த மாலைகள்லாம் வந்து இந்த கீழே போட்டிருக்காங்க. இந்த கையில் கட்டுற நூல்கள், அடுத்தது மாலைகள் இதெல்லாம் வந்து போட்டிருக்காங்க. சரி, நாம இப்போ அங்கே போவோம். அப்படியே வந்து கொண்டு இருந்தாங்க. இங்கே பாருங்க, இந்த மலையில வந்து இந்த மயில் கால் தடம் மாதிரி இந்த இடத்த வந்து இருக்குது. இது வந்து மயில் கால் தடம். ஆனால் இது வந்து முன்னோர்களால், ஆதி காலத்தில் முன்னோர்களால் வந்து அந்த செதுக்கப்பட்ட ஒரு கல்வெட்டு ஒன்று தான். இப்போ என்னென்னா அந்த புதையல்கள், அந்த தங்க ஆபரணங்கள், அவங்களுடைய அந்த முக்கியமான பொருட்களை வந்து வைக்கும்போது ஒரு அடையாளத்தை வந்து கீறிட்டு வைப்பாங்க அப்படின்ற மாதிரி நான் கேள்விப்பட்டிருக்கின்ற மலையில். அப்போ அந்த வகையில் அந்த இடத்துல வந்து அந்த மயில் கால் தடம் ஒன்று இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வகையில். சரி, நம்ம இப்போ வள்ளியம்மன் குகைக்கிட்ட வந்துட்டோம். இந்த இந்த பக்கம் இருக்கிறதா வந்து வள்ளியம்மன் குகை. இந்த பக்கம் இருக்கிறதா அந்த வள்ளியம்மன் குகை. இதுக்குள்ளால நம்ம பார்க்குறேன்னா பார்க்கணும். சின்ன வயசுல அப்பா வந்து தூக்கி காட்டுனது ஞாபகத்துல வருது எனக்கு. போன வருடம் வந்து பார்த்துட்டு போனேன் நான்.
அம்மி.
இது உள்ளுக்கு தான் போயிட்டு இது உள்ளுக்கு தான் கூட்டிகிட்டு போயிட்டு ஒளி வச்சுட்டாரு.
இதுதான் போட்டுட்டு இருக்கு. எல்லாம் செஞ்சதெல்லாம் இது
பார்வதி தாயார் சிவன் எல்லாம் சேர்ந்து எல்லாம் வந்து அவங்க அப்பா எல்லாம் சேர்ந்து இதுதான் அவரோட அம்மி.
ஆ ஆ இது வந்து அம்மியாமன்னு சொல்கிறேன்.
இதுதான் அவர் போக அந்த உள்ளுக்கு அந்த இவரோட அந்த இது உள்ள ஆயுத சாமானங்கள் அது உள்ளுக்கு இருக்குது. இவரோட ஆயுத சாமானங்கள்
ஆ தாயிர சாமான்டா உமாதேவியார்.
ஆயுதம்னா அது ஒரு அவரோட ஆயுதம்னா ஆயுதம் ஆயுதம் அவருக்கு ஆயுதம்னா அது ஒரு
ஆ ஆ- ஆயுதம் ஆயுதம். ஆ
இது உள்ளுக்கு நம்ம போன பையன் வரலையே.
ஆ
இது உள்ளுக்கு இல்லை, நம்ம போனப்போ இது உள்ள சரி பண்ணிட்டாங்க.
ஆ
உள்ளுக்குள்ளே போவே இல்லை ஐயா.
அது உள்ளுக்கு முன்னே போகலாம், இப்போ போகல, இப்போ எல்லாம் மூடிட்டாங்க.
ஓ முதல் போகலாம். இப்போ போன வருஷம் இருந்து நீங்கள் வந்து விடலை. நான் வந்து கேட்டேன், நான் விடலை.
அந்த இதில் தான் அவர்கிட்ட வந்து ஆயுத சாமானும் அந்த செட்டுக்கிட்டு எல்லா சகலமும் இருக்குது.
நான் அந்த பக்கத்து இருந்தோம்.
ஓ
அவர் அவர் கோவிச்சுக்கிட்டு தானே வந்துட்டார் அப்பா கிட்ட.
கோவிச்சு தான். ஓ அப்பாவோட கோவிச்சு தான்.
அவர் கோவிச்சுக்கிட்டு வந்து தானே இப்போ உங்கள் மாதிரி உங்கள் அப்பாவிட்ட நீங்கள் கோவிச்சு ஓடியாந்து நான் எங்கேயா போகிறேன்ட்டு வர்றது தானே, ஏன்டா போகிறேன்னு கேட்டதுக்கு தானே அவர் வந்து பிள்ளையார் விநாயகர் வந்து அவர் தானே நீ ஏன் போகிற போகிறேன்னு
ஓ அந்த கதையில் இருக்குது.
ஆமா ஆமா, அது
சொல்லி கோவிச்சுக்கிட்டு
த த இது த தலைப்பிள்ளையா செல்ல பிள்ளை
பழ பழம் பழங்கள்
நான் செல்ல பிள்ளை தலை புள்ளான்ட்டான் அப்படின்ட்டு அவர் வந்தவர், நீ என்னைய விட்டுட்டு நீ போகிற நானும் உன்னையோட வந்துடுறேன்ட்டு அவரும் வந்துட்டார்.
எடுப்பார் கைப்பிள்ளை காண்பிச்ச உங்களுடன் இனி நான். ஓ
அவரும் வந்தோன்னே இவருக்கு இவருக்கு இருக்க இடம் இல்லாமல் தான் இவர் வந்து முன்னுக்கு வந்து வந்து உட்காந்துக்கிட்டார்.
ஓ
உனக்கு முன்னுக்கு நான் வந்து உட்காந்துக்கிறேன்ட்டு.
ஓ
அது பார்த்தானே இவர் போயிட்டு வழி ஃபுல்லாரு எங்கே போனாலும் இவரு உட்காந்துட்டாரு.
ஓ
அப்போ இவரை போயிட்டா அவர்
அவரு வலி பொறுக்க முடியாதனால இவனையும் ஒரு வருவார் பூமா எதுல ஏறி வந்துருவார்.
ம் ஆ
அவர் தொட முடியாது.
அந்த பக்கம் இருக்குது.
அவர் கொடுத்து வச்ச இதுதான் வரலாறு ஒன்று அவர் வரலாறு.
உள்ளுக்குள்ள வந்து ஓ இது எல்லாமே வந்து குகை தான். இப்போ வந்து அந்த அந்த இதுகளால் வந்து கட்டிருக்காங்க சீமந்தாலையெல்லாம் வந்து.
ஆமாம், அழகான ஒரு தானே அவரும் அழகு, வள்ளியும் அம்மாவும் அழகு தானே, ரெண்டு பேரும் விருப்பப்பட்டு தானே இது பண்ணாங்க.
ஓ ஓ
அப்போ அதனால அவருக்கு இந்த க இது வேணான்னே முடிவு பண்ணிட்டாரு.
ஓ
அப்போ எதனால அங்கேருந்து கோவிச்சுட்டு வந்தாருன்னு சொல்லுங்கள் அவர்?
அது தெரியலையே.
அது உங்களுக்கு தெரியாது. கோவிச்சுக்கிட்டு வந்தாருன்னா அவரை யாரும் பார்க்கல, பார்க்க மாட்டேன்ட்டார், யாருமே பார்க்க மாட்டேன் அப்படின்னு.
ஆ ஒருவரும் கவனிக்கல. ஓ ம்
இங்கே ஒன்றும் பற்ற வைக்கல, அது இங்கே உள்ளுக்கு ஆ
பத்த கீழே தான்
ஓ
காணிக்கை போடலாம், அது உள்ளுக்கு பற்ற வைக்கல.
ஓ ஓ போ ஓ போனோம். நானும் வந்து ஆரம்பத்தில் வந்து அந்த பழைய திரைப்படங்கள் பார்த்துருக்கின்றேன். அதில் வந்து இந்த இது சம்பந்தமான ஒரு கதை ஒன்று இருக்குது. இப்போ முருகன் வந்து கோவிச்சுட்டு நான் உங்களை எல்லாரையும் விட்டு போகிறேன்னு சொன்னோன்னே சிவபெருமான் கேட்பார், எங்களை எல்லாம் விட்டு எங்கம்மான் போகிறேன்னு. அதுக்கு முருகன் சொல்லுவார், தலைப்பிள்ளை தான் செல்ல பிள்ளை, இளைய பிள்ளை எடுப்பார் கைப்பிள்ளை என்று காண்பித்த உங்களுடன் இனி ஒரு கணமும் இருக்க மாட்டேன் அப்படின்னு. அதுக்கு உமாதேவியார் திரும்ப அவங்க கேட்பாங்க, உமாதேவியார் கேட்பாங்க, எங்களை எல்லாம் விட்டு எங்கே போக போகின்றாய் என்று. திரும்ப அதுக்கு முருகன் சொல்லுவார், எனக்கென்று ஒரு உலகம், எனக்கென்று ஒரு நாடு, என் மக்கள் என்று ஏற்படுத்தி கொண்டு நான் தனிமையில் இருக்க போகின்றேன், முடிந்தால் என்னை எல்லோரும் அங்கு வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வருவார். அப்படி அந்த தனிமையாக வந்த இடங்கள் தான் மேலே இப்படியான இடங்கள். மேலே இப்படியான இடங்களுக்கு நேரடியாக வரும்போது அப்படி மேலெல்லாம் சிலுக்கும், அப்படி ஒரு இதாக இருக்குது. இப்போ என்னென்னு சொல்கிறது, எனக்கும் வந்து இந்த இடத்த வந்து நிற்கும் போது அவ்வளோ ஒரு ஒரு கூஸ் பம்ப்ஸாக இருக்குது. சரி ஓகே நம்ம இதை வந்து பார்த்துருப்போம். இதெல்லாம் வந்து நிறைய பேர் நீங்கள் நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னான்னு தெரியலை. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைச்சா கண்டிப்பாக இதெல்லாம் வந்து மிஸ் பண்ணிடாங்க. வாய்ப்பு கிடைக்கிறப்போ வந்து பாருங்க.
சரி, நாங்கள் இப்போ உள்ளே போய் பார்த்துட்டு வந்துட்டோம். இடங்கள் தான். அதோட வந்து அந்த சின்ன கால் பாதமும் வந்து அந்த இடத்துல இருக்குது. அந்த இடத்துல காசு எல்லாம் போட்டிருக்காங்க, அது தெரியுமான்னு தெரியல. அந்த கால் பாதம் வந்து
அவரோட கால் அச்சு இதுதான்.
ஆ
இது வழியாக தான் அவர் போனது.
அவங்க என்னென்னு சொன்னால் இந்த இருக்கிற அந்த கால் பாதம் வந்து இது வந்து முருகனுடைய கால் பாதம் இது.
ஓ
என்ன ஐயா? அப்போ அந்த ஐயா வந்து பக்கத்தில் நின்று கொண்டிருக்காங்க. ஐயா வந்து ஒரு பழைய ஒரு ஆள். அப்போ ஐயா வந்து சில சில கருத்துக்கள் எங்கிட்ட சொல்லியிருந்தார். எங்களுக்கு தெரியும் இது ஆரம்பத்தில் நாங்கள் வந்திருக்கின்றோம். சரி, ஓகே, நம்ம அப்படியே போகலாம். ஐயா எந்த இடத்துல இருந்து வந்தீங்க?
நாங்கள் நுவரெலி ஊர்.
நுவரெலியா?
ஆ, நுவரெலி.
ஆ, நுவரெலியா.
நீங்கள்?
நான் வந்து மட்டக்களப்பு ஐயா.
ஆ, மட்டக்களப்பா. நிறைய மட்டக்களப்பு தான் கூட வந்திருக்காங்க.
ஆ ஆ மட்டக்களப்பு தான் கூட வந்திருக்காங்க.
அங்கே அவங்களோட தான் போனோம்.
அப்போ இந்த வழியால வந்து முருகன் வந்து கொண்டு போய் வள்ளி அம்மையை வந்து அந்த குகைக்குள்ளே ரகசியமான முறையில் ஒளிச்சு வச்ச இடம்.
காலேஜ்.
அப்போ இந்த இருக்கிறது முருகனுடைய கால் பாதம். அப்போ நம்ம ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருப்பீங்க. உகந்தையில் வந்து வள்ளியம்மை வந்து அந்த மஞ்சள் நீரான இடம் உண்டுன்னு. அப்போ ஒவ்வொரு இடத்தையும் வந்து ஒவ்வொரு அந்த க இதிகாச கதைகள் இருக்குது. உண்மையிலே இதெல்லாம் பார்க்கும்போது உண்மை நம்பகத்தன்மையான விஷயம் தான் இதெல்லாம். என்னடா இந்த பாருங்க, ஒரு கால் பாதம் வந்து எல்லாம் எப்படி இருக்கு என்னம்மா?
நான் சும்மா சொல்லுங்க, எனக்கு தெரியும், நான் வ வர்றதே
ம்
அவர் அச்சாரம் வந்தால் தான்.
இல்லை.
ஆ
அதுக்கு பிற்பாடு தான்
ம் நீங்கள் பேசுங்க.
அதுக்கு பிற்பாடு தான் நாங்கள் வந்து போன வருஷத்தில் வந்து தான் ஒளிஞ்ச இடம் உண்மையாலும் எங்களுக்கு தெரியும்.
ஆ
இந்த இடத்துல அந்த மாதிரி இருக்கா அப்படின்ட்டு போயிட்டு போன வருஷம் தான் தெரியும்.
ஆ உங்களுக்கு போன வருஷம் தெரியும். ஆ
வள்ளி ஒளிஞ்ச இடம் போய் பார்த்தீங்களான்னு கேட்டாங்க. நாங்கள் சொன்னோம் இல்லைன்னு.
ம்
போயிட்டு பாருங்கள், கல்லுப்பாறை சந்தில் ஒளிஞ்சிருக்காங்க அப்படின்னு.
ஓ
ஆனால் உண்மையாலும் பார்க்குறப்ப அவ்வளோ ஒரு கவலையாக இருக்குது, நமக்கு பயமாகவும் இருக்குது.
ஆ ஆ
பாருங்க, அது இப்படி ஒரு தெய்வம் அப்படி வந்து அவ்வளோ தூரத்துலேருந்து இங்கே வந்திருக்காருன்னு பார்த்துக்கோங்களேன்.
ஓ அதான் இந்த இடத்தெல்லாம் போய் அப்படியே ஒழிச்சோம்.
ஆ ஆ ஒளிச்சு வச்சுருக்காரு அப்படியே போயிட்டு.
ம்
இந்த அவர்கிட்ட கேளுங்க, அவர் சொல்லுவார். அவர்.
ம் சரி, நாங்கள் இப்போ இந்த இடத்துல இருந்து நாங்கள் இப்போ திரும்ப வந்து இப்போ கடை பக்கம் போயிட்டு அந்த வீடியோ அப்படியே தொடர்றோம். சரி, ஓகே, நாங்கள் இப்போ செல்ல கதிர்காமத்தில் பிள்ளையாருடைய அந்த வழிபாட்டு எல்லாமே வந்து முடிச்சுட்டு நீங்கள் இப்போ வீடியோ பார்த்துருப்பீங்க. அப்படியே சுற்றிட்டு என்னடா நாங்கள் வந்து பேசி கொண்டு நடுவில் நின்றுருக்காங்க. அப்படியே கொஞ்சம் ஓரமாக வாங்க, அப்படியே வாங்க, சுற்றி வாங்க. வருகின்றவர்கள்லாம் வந்து அப்படியே நின்றுதாங்க. நாங்கள் பேசி கொண்டிருக்கும் போது பக்கத்தில் நிற்கிறது தான் வந்து தம்பியாக. இப்போ தம்பியாகளோட வந்து நான் வந்து கடை சுற்றி பார்க்க போகிறேன். இப்போ என்னடா இவங்க வந்து என்ன கண்டுட்டு கதைச்சி கொண்டு இருந்தாங்க. இப்போ சரி அவங்களையும் வந்து அப்படியே வீடியோவில் இணைச்சி கொள்வோம்ண்டு இணைச்சிருக்குது. இப்போ அவங்கள வந்து அவங்களே வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி கொள்ளட்டும். அவங்க அவங்களோட பேர்களை. தமிழ் பேர் என்ன?
காந்தன்.
காந்தன், சுவித்தன்.
ஸ்வீத்தன்.
அவரை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சுஜி,
என்ன ஜுலோஷன்.
ஜிரோஷன், அனோஷன்.
என்ற அனோசன்.
சரி, நீங்கள் எல்லாம் வந்து இப்போ எந்த இடத்துல இருந்து வந்தீங்க?
நான் வந்து சென்ட்ரல் கேம் கேம் போனறாங்க காலனி.
ஆ நீங்கள் சென்னை.
நாங்களும் சென்றாங்க மறுநாள்.
ஒரே ஒரு தான் சென்ட்ரல்.
ஆ, எல்லோரும் சென்ட்ரல் கேம்லேருந்து வந்தீங்க. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி என்ன நீங்கள் நாலு பேரும் தானே வந்த? இல்லை நாலு பேரும் தான்.
நாலு பேர் தான்.
ஆ ஓகே சரி. நாங்கள் இப்போ இவங்களுடைய வந்து நாங்கள் இப்போ கடை சுற்றி பார்க்க போகிறோம். கடை சுற்றிட்டு அங்கே வேண்டக்கூடிய பொருட்களையும் வந்து வேண்டிட்டு போக போகிறோம். இப்போ நம்முடைய உறவுகள்லாம் வந்து இருக்காங்க தானே, இப்போ அவங்களையும் சேர்த்து வேண்டணும். சரி அப்படியே போவோம் என்ன, வாங்க அப்படியே போவோம்.
ஓ அண்ணா கண்டது ரொம்ப நன்றி.
விளங்கல
அண்ணா கண்டது பேசினது ரொம்ப நன்றி.
ஏ கடவுளே, அப்படியெல்லாம் இல்லை. இது என்னது?
முதல் வாட்டி இப்போ தான் கண்டிக்கம்.
ஆ
கொரின்லேருந்து வந்தால காண விடியலை.
ரைட்டு. இல்லை இல்லை அவ்வளோவுக்கு பெரிய ஆட்கள்லாம் இல்லை. இப்போ சா தெரியும் தானே, சாதாரண நம்மளாம் அப்படி இருந்து திருறோம்.
ஓ ஓ
சரி இப்போ வீட்டாக்களுக்கு என்னென்ன வேண்டி போகிற பிளான்?
வீட்டாக்களை ஸ்வீட் ஐட்டங்கள் தான்.
சரி சரி, நம்ம முதல்ல அங்கே போவோம். ரெண்டா இந்த இடத்த கொஞ்சம் க்ரௌடாக இருக்குது கடுமையாக. அப்படியே போகிறோம். இப்போ நாங்கள் இந்த இப்போ போய்கொண்டிருக்கிற வழி பார்த்துட்டீங்கன்னா இப்போ செல்ல கதிர்காமத்துக்கு அங்கே முன்னாடி இருந்து வரக்கூடிய பாதை தான் அது. அந்த பக்கம் அப்படியே காட்டுறோம் பாருங்கள். இந்த இந்த வழியெல்லாம் வந்து அப்படியே வார இரண்டு பக்கங்களும் ஃபுல்லாக வந்து கடைகள் தான். இந்த பழக்கடை, அடுத்தது ஸ்வீட்ஸ் வகைகள், அதோட வந்து கொல்லி கூட அந்த விற்பனை செய்கிறாங்க. இங்கே வந்து அந்த பொங்கல் பொங்கக்கூடியவங்களுக்கு இதில் வந்து அந்த மூலிகை பொருட்களும் வந்து இருக்குது. அதோட நிறைய பொருட்கள். அதோட நம்மளோட அந்த குளத்தில் வந்து ஆயக்கூடிய மாதிரி இருக்கக்கூடிய அந்த தாமரை பூ வந்து விற்பனை செய்து கொண்டிருக்காங்க. நான் உங்களை பார்க்கும்போதே விளங்கும். சரி அப்படியே போவோம். இந்த பக்கமாக நிறைய அந்த பிள்ளையார் சிலைகளும் இருக்குது. இங்கே பாருங்க, பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குண்டு. என்ன இது வேண்ட போகிறீங்களா?
வாங்கணும். வாங்கணும் போகும்போது போகும்போது வாங்குவோம்.
ஆ
இப்போ வாங்கலை, இப்போ சாப்பிடணும்.
ஆ நம்மளோட வந்த இரண்டு பக்தர்கள் என்ன யோசிச்சு கொண்டு நிற்கிறே?
எல்லாம் வீட்டே மாதிரி.
வாங்க அந்த பக்கம் போவோமே. என்ன போய் இவங்க அந்த மாலை அது எடுத்துடுறாங்க, ரெண்டு மாலை அது வாங்கணும்.
ம்
அங்கால உள்ள போய் பார்ப்போமா? ஆ போவோம்.
உள்ள
ஆ இந்த பக்கமாக வந்து இந்த நிறைய மரக்கறி வகைகள் இருக்குது. அப்போ இந்த பக்கமாக நம்முடைய தமிழர்கள், அடுத்தது செங்கலீஸ் எல்லாருமே வந்து இந்த மரக்கறிகளை வாங்கி வாங்கி கொண்டிருக்காங்க. ஃபுல்லாக வந்து மரக்கறி கடைகள் தான் இந்த பக்கம் இருக்கிறது. இந்த பக்கம் முன்பக்கமாக போ போனமாக இருந்தால் ஃபுல்லாக வந்து ஸ்வீட்ஸ் கடைகள், அதோட வந்து அந்த டோல் எல்லாம் வந்து விற்காங்க, பொம்மைக்குட்டிகள். நம்ம அந்த டோல் வாங்கி கொண்டு கொடுக்குற அளவுக்கு கேர்ள் ஃப்ரெண்டெல்லாம் இல்லை. தம் நண்பர்களுக்கு யாரும் இருக்காங்களா?
இல்லை இல்லை,
அப்படிலாம் இல்லைண்ணே.
அனிதா
ஆ இந்த அந்த பக்கம் பாருங்க.
நீதான் ரை பண்ணணும்.
ம் இந்த எல்லாமே வந்து பொம்மை குட்டிகள். வாங்க வாங்க, காசு அம்மனும்.
ரெண்டு கிலோ சும்மா தாரேன்.
ரெண்டு கிலோ சும்மா இருக்கிறீங்களா?
வாங்க.
பக்கெட் தரேன்.
பேக்கெட் எடுங்க, எல்லாம் பொரித்தாரே பத்து ரூபா இருபது ரூபா முப்பது ரூபா பொரித்தார்.
ஆ இந்த இந்த ஸ்வீட்ஸ் எல்லாம் எடுத்தால் சும்மா எவ்வளோ சும்மா இருவீங்க?
அத்த தாரே டிங்க தம்பி දොදොල් සුම්ම තාරේ. ආ ரெண்டு ரெண்டு கிலோஸ் எல்லாம் දොදොල් සුම්ම තාරේ.
ஆ ரெண்டு கிலோ. எவ்வளோ எடுக்கணும் நாங்கள் இந்த ஸ்வீட்ஸ்
මේ
தம்பி? இப்போ இதில் வந்து எவ்வளோ இந்த இதில் வந்து எவ்வளோக்கு ஸ்வீட்ஸ் வாங்கினா அவங்க துதல் ரெண்டு கிலோ ஃப்ரீயாக தருவேன்னு சொல்கிறாங்க.
இதெல்லாம் வாங்கினா
இதெல்லாம் வாங்கினா எங்கிட்ட வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபா காசு வேணும்.
இல்லை இல்லை அப்படி இல்லை. நான்
ஆ
ஒரு அஞ்சு ஆயிரம் ரூபாய்க்கு அப்படி வாங்கினா ரெண்டு கிலோ ஃப்ரீயாக தருவாங்களா?
எனக்கான பூ கத்துது
කට්ටියත් එක ගන්න කියන්න නෝමි.
ஆளுங்களோட
எல்லாரும் வாங்கினா
எல்லாம் ஸ்வீட்
எடுங்க.
ஆ
දොදොල් සුම්ම.
ஆ
சரி, அதான் இப்போ எவ்வளோக்கு வாங்கணுமா?
அப்படி இல்லை, உங்க நீங்கள் ஆளுங்களே வாங்க, உங்களுக்கு அந்த அளவுக்கு வாங்க.
நம்ம விரும்பி ஒரு அஞ்சு ஆயிரம் ரூபாய் வாங்கினா ஃப்ரீயாக தராங்களா?
කැක ෂොපින් දෙන්න.
சரி, நாங்கள் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்க தருவீங்களா? கேளுங்களேன், அவங்ககிட்ட கேளுங்களேன்.
ஆட்டோவுக்கு கத்து வந்துடுறீங்களா?
දාහට බෑ.
நான் எப்படியே கட்டிப்பாக
அதை தான் கேட்கும், அதை தான் கேட்கும். இப்போ ஆயிரம் ரூபாய்க்குன்னா இல்லைன்னு சொல்கிறீங்க, எவ்வளோக்கு வாங்கினா நீங்கள் தருவீங்க?
சார். நீங்கள் எடுக்கல, உங்களுக்கு பிடிச்ச அளவுக்கு எடுக்கல.
சாமான் கொஞ்சம் எடுத்தா ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் எடுத்தா ஃப்ரீயாக கொடுப்பாங்க.
ෂොපින් දෙන්න.
சரி.
එඩින්ග එඩින්ග එல்லாம் කොරිත්තාරේ එඩින්.
உங்களுக்கு தெரியாது, நீங்கள் வீட்டுக்கு கொண்டு போகிற சாமான்
ஆ இல்லை, என்னென்னா நாங்கள் இன்றைக்கு போகல, ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு
දොදොල් සුම්ම තාරේ එඩින්ග.
அதுதான் அதுதான் சொல்கிறோம்.
தான் போவோம். ஆ
உங்களுக்கு பிடிச்ச அளவு எடுங்க அப்படின்னா அவங்க என்ன கொடுப்பாங்க. ரொம்ப கொஞ்சம் ரொம்ப எடுத்து
ம் சரி, ஓகேக்கா. போயிட்டு கொஞ்சம் பிந்தி வாரம்னு சொல்லுங்கள் தம்பி. பூசை செய்கிறோம், பூசையில் முடிய வாரம்னு சொல்லுங்க, சரியா?
ஆஹா பூசா முடிஞ்சுவாங்க.
ஓ எல்லாம் முடிய வாரம்.
මොකද්ද කියන්නේ?
பூஜா தெரிஞ்சுனாலும் பூஜா கூட தெரியும்.
හා.
விசிட்டிங் கார்டு தாங்க. வரும்போது கால் பண்ணிட்டு வரோம் அக்கா, சுவர் வரும். என்ன தம்பியார்கள்? சரி, நண்பர்கள் போகும்போது கண்டிப்பாக இங்கே வாங்க, சரியா?
போயிட்டு வாங்க.
ஓ அதான்.
போய்.
ஓ வருவோம் வரும். இல்லை வருவோம் வருவோம்க்கா. கடவுளே பொய் இல்லைக்கா. இல்லை உண்மையிலே சிவா சிவரா அக்காட்ட வந்து எடுக்கணும். என்னென்னா இப்போ கதிராம இருந்து நம்ம வந்து பஸ் ஏறி போனோம்னா இந்த இடத்த நிப்பாட்டுவாங்களே ஏரியானே, அதான் உண்டு. சரி பார்ப்போம், மேக்ஸிமம் ட்ரை பண்ணுவோம். ஏன்னா இப்போ வாங்கி கொண்டு வச்சோம்டா அப்புறம் தூக்கி தெரியலாம் கஷ்டம்.
ஆ வாங்க.
இப்போ ஏழுமலைக்கு போகணும், அங்கே கதிர்காமம் இப்போ பழுதாயிடும், அதான ஒரு பிரச்சனை. சரி அங்கே பார்ப்போம். ஆனால் இல்லை, அந்த அக்கா வந்து ஒரு குறைஞ்ச ஒரு ஆயிரத்தி அஞ்சூறு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்தாலே அந்த துதலை அவங்க ரெண்டு கிலோ சும்மா தருவாங்க நினைக்கிறேன். அப்போ அவ்வளோக்கு அவள் சொன்னதே வந்து பெரிய விஷயம் என்ன.
ம் தமிழ் நல்லா கதைக்கும்.
ஆ இந்த பக்கமாக அந்த களிமண்ணில் செய்யக்கூடிய பொருட்கள் எல்லாம் வந்து பாருங்கள், கலர் பண்ணி என்ன ஒரு அழகாக வச்சுருக்காங்கண்டு. இந்த மேலே வந்து தொப்பிகள், மேலே அந்த சிப்பியில் வந்து அந்த வீட்டுகளில் தொங்க வைக்கக்கூடிய மாதிரி பொருட்கள் எல்லாம் பார்க்கக்குள்ள நல்லா தான் இருக்குது.
சரி, ஓகே எம்என்எஃப், நாங்கள் இந்த வீடியோ முடிக்கிற இறுதி கட்டத்துக்கு வந்துட்டு இந்த வீடியோ முடிக்க போகின்றோம். நாங்கள் ஒரு மாலை தேடி திரிஞ்ச நாங்கள் ஃபுல்லாகவே செல்ல கதிராமத்தை வந்து ஒரு ரெண்டு மூணு ரவுண்டு அடித்தாச்சு. கடை எல்லாமே வந்து ஏறி இறங்கியாச்சு. ஆனால் அந்த மாலை கிடைக்கல. ரெண்டே ரெண்டு மாலை இருந்தது. அது எனக்கு என்ன வச்சுருந்தீங்க, எனக்கு வாங்கி தானே அப்போ நம்முடைய உறவுகளுக்கு வாங்கிட்டு போவோன்ட்டு கூட ரைவண்ணன் கிடைக்கல. கதிர்காமத்துக்கு போய் பார்ப்போம், கிடைச்சா வாங்கிட்டு போவோம். அப்போ தம்பியார் வேறு ஏதாவது பேச விரும்புகிறீங்களா? தம்பி தம்பியாக என்ன வருது? ஓகே, வேறு ஏதாவது பேச விரும்புகிறீங்களா?
இல்லை, வேற ஒன்றும் இல்லைண்ணா. நன்றி.
ஏதாவது பேச போகிறீங்களா?
இல்லை இல்லை, பசிக்கு சாப்பிட போகுதா?
பசிக்குது என்ன?
ம்.
அன்னதானம் கொடுப்பாங்கன்னு பார்த்தாங்க, அன்னதானம் இல்லைன்னு, அன்னதானம் இல்லை.
ஆனாலும் இல்லை, கடைக்கு
ஆனால் அந்த பூசை பொட்டி பூசை முடிஞ்சு வரும்போது நிறைய பேர் வந்து அந்த பிரசாதம் தந்தாங்க. நிறைய பழங்கள் எல்லாம், கிராப்ஸு, ஆரஞ்சு, அடுத்தது மேங்கோ, நிறைய பழங்கள். அடுத்தது பொங்கல் கொஞ்சம் சாப்பிட்டோம். இருந்தும் பசி எடுத்துகிட்டு இப்போ அடுத்து வந்து எங்கேயாவது போய் சாப்பிடணும். எங்களால் முடிஞ்ச வரைக்கும் இந்த செல்ல கதிர்காமத்தை சுற்றி காட்டி இருக்கின்றோம். இப்போ நாளைய தினம் முருகனை சந்திக்கிறதுக்காக வேண்டி கதிர்காமத்துக்கு அப்படியே போக போகிறோம். கதிர்காமம்னு சொன்னால் அந்த பெரிய கோவில் கதிர்காமம் ஒரு பதாதை ஒன்று இருக்கும். அதுக்குள்ளே வந்து முருகனை வந்து வழிபட்டுட்டு அடுத்த நாள் வந்து ஏழுமலை ஏறுறதா இல்லை நாளைக்கு ஏறுறதான்றது சரியாக வந்து தெரியலை. அது கண்டிப்பாக வந்து அடுத்தது வீடியோக்குள்ளே நீங்கள் அதையும் பார்த்து கொள்வீங்க. அப்போ இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். பாய் பாய்.